அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட புதிய சின்னம் என்ன? மைக் சின்னம் எங்களுக்கு வேணாம், படகு அல்லது பாய்மர படகு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி சீமானை வந்து இப்போ கேட்டிருக்காங்க. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பிஏபி அப்படிங்கிற ஒரு விளங்காத கட்சிக்கு வேணும்னே தூக்கி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எந்த சின்னம் கேட்டாலும் அந்த சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்காத விளங்காத கட்சிக்கு தேர்தல் ஆணையம் வந்து தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே மைக் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னத்தை ஒதுக்குனாங்க. அந்த சின்ன சீமானுக்கு வந்து பிடிக்கவும் இல்லை, சீமானை வந்து அதை அறிவிக்கவும் இல்லை, அந்த சின்னம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து படகு சின்னம் வேணும் அப்படின்னா பாய்மர படகு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்கிற ஒரு தகவல் வருது. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாற்பது இடத்துல வந்து தனிச்சு போட்டி போடுறாங்க, யாரோடையும் கூட்டணி இல்லை. இந்த நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கூடுதலாக வந்து ஒரு ஒரு வலிமையாக இருக்கும். ஆனால் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சீமானை வந்து பேசும்போது சின்ன இதுதான் அப்படின்னு சொல்லி அறிவிக்கவும் இல்லை. மாறா என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தா கூட அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு சீமான்கிட்ட வந்து வலிமை இருக்குது, தகவல் தொழில்நுட்ப அணி இருக்குது, அதை ஒரு நாளே வந்து கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சீமான எங்கள் சின்னம், சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இருபத்தாறாம் தேதி இந்த விவசாய சின்ன வழக்கு வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்து வரப்போகுது. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு வழியாக வந்து அதுவும் தெரிஞ்சு விவசாய சின்னம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருந்தோம் இல்லையா, அது வந்து இன்னைக்கு வந்து வழக்கு வரப்போகுது. இந்த இதுலேயும் வந்து தெரிஞ்சிடும். இதுக்கிடையில சீமானை வந்து பார்த்தீங்கன்னா பல சின்னத்தை வந்து பார்த்துருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை வந்து சீமானை வந்து கேட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது எல்லாம் வந்து சரிப்பட்டு வந்துருச்சு அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் சீமானை பத்திரிகையாளர் சந்திப்பில் இதான் எங்கள் சின்னம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு உறுதியான தகவல் வருது. இதுக்கப்புறமும் சீமான இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமும் அறிவிக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் சின்னத்தை அறிவிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். அதனால நாளைக்கு கண்டிப்பாக இருபத்தி ஏழாம் தேதி சீமானை வந்து அறிவிச்சு தான் ஆகணும், ஏதாவது ஒரு சின்னத்தை வந்து அறிவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி திட்டமிட்டே முடக்கணும் அப்படிங்கிறனால இருபத்தி ரெண்டாம் தேதியே வந்து அந்த கேஸ் வந்து எடுத்திருக்க வேண்டியது உயர் நீதிமன்றத்தில். ஆனால் அது எடுக்காம திட்டமிட்டே தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்டால் அந்த கேஸ் நடக்குது இந்த கேஸ் நடக்குதுன்னு சொல்லி அந்த இதை அப்படியே நாம் தமிழர் கட்சி கேஸை வந்து அப்படியே விவசாய சின்ன கேஸை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து வருது, இன்றைக்கி தீர்ப்பு வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி, விவசாய சின்னம் நம்மளுக்கு வந்து கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டினாலும் சரி, ஏதாவது ஒரு சின்னத்தை சீமானை கண்டிப்பாக நாளைக்கு வந்து அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சா மட்டும்தான் நம்ம வந்து தேர்தலுக்கு உண்டான அந்த வேலையை வந்து செய்ய முடியும். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இருபத்தி ஏழாம் தேதி அவ்வளோ இந்த முப்பதாம் தேதிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு வேட்புமனு தாக்கல் வந்து இருபத்தேழில் முடிஞ்சிருது, பரிசீலனை எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அப்போ தே சின்னத்தை அறிவிக்கணும் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான ஒரு வேலை, அது சீமான் வந்து செய்வார் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக வந்து சீமானை இந்த சின்னம் தான் சொல்லி அறிவிப்பார். அது வந்து படகாக இருக்கலாம், விவசாய சின்னமாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பாய்மர படகாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.